Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம தீராத நோயையும் தீர்க்கும் தன்வந்திரி பகவான் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். திருமால் மக்களுக்காக மருத்துவராக தோன்றிய நாளே தன்வந்திரி ஜெயந்தியாகும். நோய் வராமல் நல்ல உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் கிடைக்க தன்வந்திரி வழிபாடு செய்யப்படுகிறது. ஸ்ரீ தன்வந்திரி விஷ்ணு அம்சமாக பின்னிரு கரங்களில் சங்கு சக்கரத்துடனும் முன் வலக்கையில் அட்டைப்பூச்சியை ஏந்தியும் இடக்கையில் அமிர்த கலசத்துடனும் காட்சியளிக்கிறார். அக்கால மருத்துவ முறையில் நோயாளியின் உடலிலிருந்து கெட்ட இரத்தத்தை உறிஞ்சி எடுத்து நோயை குணமாக்க அட்டைப்பூச்சிகள் பயன்படுத்தப்பட்டனவாம். திருமாலின் இருபத்தி நான்கு அவதாரங்களில் பதினேழாவது அவதாரம் தன்வந்திரி அவதாரம் ஆகும். இந்து மதத்தில் தன்வந்திரி உடல் நலத்திற்காக வழிபடக்கூடிய கடவுள் ஆவார். தன்வந்திரியை தேவர்களின் மருத்துவர் என்றும் கூறலாம். அசுரர்கள் எப்போதும் தேவர்களை துன்பப்படுத்தும் சுபாவம் கொண்டவர்கள். தேவர்களது சொகுசு வாழ்வு தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அசுரர்கள் தேவர்களுடன் சண்டையிடுவது உண்டு. தேவர்களை விட அசுரர்கள் பலசாலிகள். அசுரர்களிடம் இருந்து தங்களை காக்குமாறு தேவர்கள் மும்மூர்த்திகளிடம் சரணடைந்தனர். சாகாவரம் கொண்ட அமிர்தத்தை உண்டால் என்றென்றும் சாவு கிடையாது. அமிர்தத்தை பெற பாற்கடலை தேவர்கள் அசுரர்களின் உதவியுடன் கடைந்தனர். பாற்கடலை கடையும் போது ஆழகால விஷம் வந்தது. அதை சிவபெருமான் எடுத்துக்கொண்டதால் அதனை அடுத்து காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், மூதேவி, மகாலட்சுமி தோன்றினார்கள். கடைசியாக அமிர்தத்துடன் விஷ்ணுவின் அவதாரமான தன்வந்திரி தோன்றினார். இவரின் திருக்கரத்தில் உள்ள கலசத்திலிருந்து வழங்கிய அமிர்தத்தை தேவர்கள் உண்டதால் சாகா வரம் பெற்றனர். ஹிமா என்ற அரசனுக்கு திருமணமான நான்காவது நாள் பாம்பு கடித்து இறக்க நேரிடும் என்ற சாபம் இருந்தது. இதை அறிந்த அவள் மனைவி அந்த நாள் தன்த்ரேயாஸ் இரவில் கணவனைச் சுற்றிலும் ஏராளமான விளக்கு ஏற்றி நடுவே ஆபரணங்களையும் வைத்து கணவனுக்கு புராண கதை கூறி தூங்காது பார்த்து கொண்டாளாம். பாம்பு உருவத்தில் வந்த யமன் தீப எண்ணெயில் ஆபரணங்களின் பிரகாசத்தில் கூசவே காலை வரை காத்திருந்துவிட்டு திரும்பிச் சென்றதாகவும் மனைவி யமனிடம் இருந்து காப்பாற்றியதாகவும் கருக்கதையும் உள்ளது. தன்வந்திரி நாளன்று தன்னை சுற்றிலும் தீபங்கள் ஏற்றி தன் மனைவி காப்பாற்றியது தன்வந்திரி கடவுளே காரணம் என்று மன்னன் நம்பினான். மக்கள் அனைவரையும் தன் திரேயாஸ் தினத்தன்று இரவில் யமதீபம் ஏற்றி வழிபட வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். ஐப்பசி மாத அமாவாசை இரண்டு நாட்களுக்கு முன்பாக வரும் திரையோதசி நாளன்று தீபாவளி திருநாள் துவங்கி விடுகிறது. அன்று தன்வந்திரி ஜெயந்தி தன் திரேயாஸ் என்றும் சொல்வார்கள். வைணவ ஆலயங்களில் தன்வந்திரிக்கென்று தனி சன்னதி உள்ளது. திருவரங்கம் ஆலயத்தில் தன்வந்திரி சன்னதி பிரசித்தமானது. தன்வந்திரி ஹோமம் செய்வதால் நோய் தீரும். கோவையிலும் கேரளாவிலும் தன்வந்திரி பகவானுக்கு ஆலயம் உள்ளது. நோய்களெல்லாம் நீக்கும் தன்வந்திரி பகவானின் மூல மந்திரத்தை அறிந்து கொள்ளலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரையே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வ ஆமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக. மந்திரங்களுக்கு சக்தியும் பலமும் அளவிட முடியாது. தன்வந்திரி ஜெயந்தி என்று கோதுமை மாவும் வெல்லமும் சேர்த்து தயாரித்த பிரசாதத்தை நைவேத்தியம் செய்யலாம். தன்வந்திரி போற்றி சொல்லி நோய்களிலிருந்தும் விடுபடலாம். இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.